நம்ம இன்னைக்கு Fariha Mathematics சேனலில் சமச்சீர் பாட பொது குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். அமிலங்கள் என்ற வார்த்தை லத்தீன் மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. அமிலங்கள் புளிப்பு சுவையுடையது. நீரில் கரைக்கப்படும் பொழுது ஹைட்ரஜன் அயனிகளை கொடுக்கும் சேர்மம் அமிலம். தாவரங்களிலிருந்தும் விலங்குகளிடமிருந்தும் பெறப்படும் அமிலங்கள் கரிய அமிலங்கள். கரிய அமிலங்களுக்கு எடுத்துக்காட்டு சிட்ரிக் அமிலம் மற்றும் ஃபார்மிக் அமிலம். தாது பொருட்களிலிருந்து கனிம அமிலங்கள் பெறப்படுகிறது. கனிம அமிலங்களுக்கு எடுத்துக்காட்டு ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் சல்ஃபியூரிக் அமிலம். எலுமிச்சை ஆரஞ்சு பழங்களில் உள்ளது சிட்ரிக் அமிலம். புளித்த பாலில் உள்ள அமிலம் லாக்டிக் அமிலம். எறும்பு மற்றும் தேனீக்களில் கொடுக்குகளில் உள்ள அமிலம் ஃபார்மிக் அமிலம். ஆப்பிள் பழங்களில் மாலிக் அமிலம் உள்ளது. சிறுநீரில் யூரிக் அமிலம் உள்ளது. தக்காளி பழங்களில் ஆக்சாலிக் அமிலம் உள்ளது. கொழுப்புகளில் ஸ்டீயரிக் அமிலம் உள்ளது. பித்த நீரில் கோலிக் அமிலம் உள்ளது. நாளான அல்லது கெட்டுப்போன வெண்ணெயில் உள்ள அமிலம் பியூட்ரிக் அமிலம். புளி திராட்சை பழங்களில் உள்ள அமிலம் டார்டாரிக் அமிலம். வினிகரில் அசிட்டிக் அமிலம் உள்ளது. ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் பொது பெயர் மியூரியாட்டிக் அமிலம், HClன்னு சொல்லுவாங்க. விட்ரியால் எண்ணெய் அல்லது வேதிப்பொருட்களின் ராஜா என்றழைக்கப்படும் சல்ஃபியூரிக் அமிலம். இதை வந்து H2SO4ன்னு சொல்லுவோம். அக்வா போர்டிஸ் என்றழைக்கப்படுவது நைட்ரிக் அமிலம். நாம் பருகும் சோடா நீரில் உள்ளது கார்பானிக் அமிலம். நிறங்காட்டிகளுக்கு எடுத்துக்காட்டு ஃபினாப்தலின், மீத்தைல் ஆரஞ்சு. அமிலங்கள் காரங்களுடன் வினைப்பட்டு உப்பு நீரும் நடுநிலையாக்கல் வினை மூலம் உருவாகிறது. நீரில் கரையும் காரங்கள் அல்கலிகள். எரிசோடா என்பது சோடியம் ஹைட்ராக்சைடு NaOH. எரி பொட்டாஸ் எனப்படுவது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு KO2. நீற்று சுண்ணாம்பு எனப்படுவது கால்சியம் ஹைட்ராக்சைடு CaOHO2, CaOH2. சுட்ட சுண்ணாம்பு எனப்படுவது கால்சியம் ஆக்சைடு CaO. So video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.